இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இடர் பல எதிர் வரும் போதும் அவர் வழி வாழ்ந்திட உதவும். அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இறைவாக்கு வரம் எனக்கிருந்தாலும் மறை பொருள் யாவும் தெரிந்தாலும் அறிவு வரம் இருந்தாலும் அதுவும் ஒரு நாள் அழிந்துவிடும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இதில் நிலையாயிருப்பது ஒன்று. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு.
ஆண்டவரே, நாள்தோறும் உம்மை மன்றாடுகின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். இறந்தோர்க்காகவா நீர் வியத்தகு செய்கள் செய்வீர்? கீழுலகின் ஆவிகள் எழுந்து உம்மை புகழுமோ? கல்லறையில் உமது பேரன்பு எடுத்துரைக்கப்படுமா? அழிவின் தளத்தில் உமது உண்மை அறிவிக்கப்படுமா? இருட்டினில் உமது அருட்செயல்கள் அறியப்படுமா? மறதி உலகில் உம் நீதிநெறி உணரப்படுமா? ஆண்டவரே, நானோ உம்மை நோக்கி கதறுகின்றேன். காலையில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என்னை ஏன் தள்ளி விடுகின்றீர்? உமது முகத்தை என்னிடமிருந்து ஏன் மறைக்கின்றீர்?
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன். கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதற்காகத்தான் நான் இவ்வாறு கருதுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இயேசு சீடர்களோடு வழி நடந்தபோது ஒருவர் அவரை நோக்கி, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசு மற்றொருவரை நோக்கி, என்னை பின்பற்றிவாரும் என்றார். அவர், முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். நீர் போய் இறையாட்சியை பற்றி அறிவியும் என்றார். வேறொருவரும், ஐயா, உம்மை பின்பற்றுவேன், ஆயினும் முதலில் நான் போய் என் வீட்டில் உள்ளவர்களிடம் விடைபெற்று வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை நோக்கி, கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதி உள்ளவர் அல்ல என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என்னை பின்பற்றிவாரும். Luke 9:59. Follow me. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, மழை எதிர்பார்க்காத மழை, இறைவனுக்கு நன்றி. மழையினால் இப்பொழுது காலையில் அதிகமான பேர் கோவிலில் இல்லை. ஒரு பங்கு சாமியார் மாற்றலாகி ஒரு கிராமத்துக்கு பங்குக்கு போனார். அங்கே 3 பேர் தான் பூசைக்கு வந்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு. இந்த 3 பேருக்கு என்னத்தை பிரசங்க வைக்கிறது அப்படின்னு ஒரு அதிருப்தி. ஒருத்தரை போய் கேட்டார், ஐயா 3 பேர் தான் வந்திருக்கிறீங்க, என்ன நான் பிரசங்கம் வைக்கிறது அப்படின்னு. அந்த விசுவாசி சொன்னார், ஐயா நான் ஒரு விசுவாசி, எனக்கு 4 மாடு இருந்தாலும் சரி 40 மாடு இருந்தாலும் சரி, அதுக்கு நான் தீனி போடுவேன் அல்லவா, அதுபோல் எத்தனை விசுவாசி இருந்தாலும் தீனி போடுவது உன்னுடைய கடமை அப்படின்னு சொன்னார். ஆஹா, இப்படிப்பட்ட விசுவாசம் இருந்தால் போதுமே, இந்த ஒரு விசுவாசிக்காக நான் நல்லா பிரசங்கம் வைக்கலாமே அப்படின்னு சொல்லி மாஞ்சி மாஞ்சி பிரசங்கம் வச்சுட்டு பூசை முடிஞ்சு வந்து கேட்டாராம், என்னப்பா எப்படிப்பா என் பிரசங்கம்? ஐயா நான் 4 மாடுக்கு தான் தீனி போடுவேன், 40 மாட்டுக்கு தீனி போட மாட்டேனே அப்படின்னு சொன்னாராம். 4 மாட்டுக்கு போட வேண்டிய தீனி 40 மாட்டுக்கு போடுற மாதிரி போட்டால் என்ன அர்த்தம்? இந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி ஏவல் சூழ்நிலைக்கு தகுந்தால் போல் என்று சொல்லப்படுகின்ற கருத்து என்ன? அடிக்கடி சொல்லப்படுகின்ற கருத்து, forgetting oneself, denying oneself, opening oneself. தன்னையே மறக்க, தன்னையே துறக்க, தன்னையே திறக்க.
ஒரு சீடனுடைய மனநிலை இருத்தல் வேண்டும். இயேசுமா காவியம் கூறுகிறது, தியாகத்தினால் தீர்வு வரும், இது தேவன் சித்தம், மாயையில் மயங்கும் மனிதனாகி விடாதே, அதில் எல்லாம் சுகம், சோரே சொர்க்கம் என்றார். கண்டதே காட்சி கொண்டதே கோலம், சோறு கண்ட இடம் சொர்க்கம், திண்ணை கண்ட இடம் தூக்கம், கால் போனபடி போக்கம் என்று எத்தகைய ஒரு தெளிவில்லாமல் ஒரு குறிக்கோள் இல்லாமல் செல்கின்ற மனிதனுடைய வாழ்க்கை. வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், இறை தாழ் பூண்டேன் புறம்போகேன் இனி புறம் போகலொட்டேனே. திருவாசகத்தில் புறம்போகலொட்டேனே, இனி என்னை தனியாக போக விடாதே, உன்னை விட்டு பிரிந்து போக விடாதே, உன்னை நான் சிக்கன பற்றி கொண்டிருக்கிறேன். சேர்த்து படிச்சு பார்த்து அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சு கொள்ளணும். ஒருத்தன் சொன்னா, என் பையனுக்கு லோராண்டி என்று பேர் வைக்க போறேன். அது என்னடா லோராண்டி, என்ன வெளிநாட்டு பேரெல்லாம் கிடையாது, சங்க இலக்கியங்கள்ல வந்த பேர். அப்படியா, என்னடா அது நந்தவனத்தில் லோராண்டி அப்படின்னு சேர்த்து வரும். அது அதை மட்டும் எடுத்துக்கிட்டான் அவன், லோராண்டின்னு பேர் வைக்க போறேன். அந்த மாதிரி போகலொட்டேனே, போவதை நீ தயவு செய்து வைக்காதே, உன்னை விட்டு பிரிந்து போக மாட்டேன் என்கின்ற கருத்து நமக்கு வேணும். பற்றுக பற்றற்றான் பற்றினை எப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இறைவன் எப்படி பற்றற்றவராக இருக்கிறாரோ, யாரெல்லாம் இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, ஆன்மீகத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறார்களோ, இந்த பற்றுகளை விற்றவர்களாக இருப்பார்கள். நல்ல உதாரணம் சூசையப்பர். இன்னும் நல்ல உதாரணம் நம்முடைய வாழ்க்கையிலே பாருங்கள், பல ஞானிகள் இருக்கிறார்கள். நல்ல பேர் புகழ் பணம் எல்லாம் இருக்கும், இருந்தாலும் பற்றற்றவர்களாக இருத்தல் நிலை. அதுதான் உண்மையான ஆன்மீகத்தினுடைய உச்சம். இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன் என்பதும் தேவாரம். எந்த சமயத்திலும் மழை பெய்தா ஆண்டவரே நான் வருவேன், முயற்சி செய்து வருவேன், கொடை பிடிச்சிக்கிட்டோ ரெயின் கோட் போட்டுக்கிட்டோ வருவேன். மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, காற்று அடிக்குது, இல்லை, லேசா தலைவலிக்குது, இல்லை, இவைகளெல்லாம் கடந்து செல்ல வேண்டும். இவைகளெல்லாம் சிறு சிறு தடைகள் நம்மை இந்த ஆன்மீகத்தில் உச்சம் ஏறுவதற்கு தடுப்பதற்காக விளைபவை. இதை நான் உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் என்னுடைய பதில் அமைய வேண்டும். With so good a friend and so good a captain at our side, we came forward first of all to suffer. One can bear everything. He helps us, he gives us strength, he never fails, he is a true friend. Saint Teresa of Avila. நமக்காக துன்புற முன் வந்த ஒரு நல்ல நண்பனும் தலைவனும் நமது அருகில் இருக்க ஒருவன் எதையும் பொறுத்து கொள்ளலாம். அவன் நமக்கு உதவுகிறார், சக்தியூட்டுகிறார், என்றும் தவறுவதில்லை. அவர் ஒரு நல்ல நண்பன்.
When the cross is a sign of sincere love, then it becomes enlightening and a sign of salvation. உண்மையான அன்பின் அடையாளமான சிலுவை வாழ்விக்கும் மீட்பின் சின்னமாகும். ஆகவே சிலுவையை பார்த்தால் நாம் இயேசுவினுடைய அன்பை, அவருடைய தியாகத்தை, அவருடைய அன்பின் எல்லையை அறிவோம். நாம் ஈஸ்டருக்கு போட்ட அந்த பதாகைகள் நல்ல கருத்துக்கள். அன்பின் மகிமை, அன்பின் எல்லை, அன்பின் வெற்றி என்று அவைகளை ரெண்டு பக்கமும் தெரிகிற மாதிரி போட்டிருக்கும். ஒரு அன்பின் எல்லையான திருப்பலியை கண்டு ஒப்பு கொடுத்து நிறைவு பெற்று செல்கிறேன். இது அன்பின் மகிமையான திருப்பலி, அன்பினுடைய வெற்றி இது. அப்படிப்பட்ட பின்னணியில புனித இஞ்ஞாசியாருடைய ஜெபத்தோடு இந்த சிந்தனையை, தியானத்தை முடிப்போம். முழந்தாள் இருப்போம். Take, Lord, and receive all my liberty, my memory, my understanding, and all my will, all that I have and possess, you have given them to me. To you, O Lord, I restore them. All things are yours. Dispose of them according to your will. Give me your love and your grace, for this is enough for me. Saint Ignatius of Loyola. என் தேவனே, எனது சிந்தனை, சொல், செயல், அறிவுத்திறன், விருப்பு வெறுப்புகள் என்னுடையன யாவற்றையும் எடுத்து ஏற்றருளும். யாவும் உன் கருணையின் கொடைகள். அனைத்தையும் உமக்கே சமர்ப்பணமாக்குகிறேன். உம் திருவுளப்படியே எடுத்தாளும். உம் அன்பையும் அருளையும் தாரும். அதுவே எனக்கு போதும். நீரே எம் அன்பு தேவனாக இருப்பதினால் உம்மை நாங்கள் சிக்கென பற்றி கொண்டு உம்மையே விடாமல் இருக்கக்கூடிய வகையில் எங்களை மறந்து, எங்களை மறுத்து, எங்களை துறந்து உமக்கேற்ற சீடர்களாக வாழச் செய்திருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
நன்றி என்று சொல்லி எந்த நெஞ்சம் முன்னில் வாழும், எந்த நாளும் உந்தன் அன்பை தேடும். அது துள்ளி வரும் தென்றலிலே புத்தம் புது கவினூறு மன்னவனின் புகழினை பாடும். விழியினில் தொடர்ந்திடும் ஏக்கம் அது கதிர் கண்ட பனி போல மாறும். விழியில் தொடர்ந்திடும் ஏக்கம் அது கதிர் கண்ட பனி போல மாறும். இதயத்தில் இனிய ராகங்கள் உதயம் ஆகுமே.
உள்ளங்களில் நீ வாழ உறவுகள் தான் கூட உன் வாசல் தேடி வருவேன். என் மன்னவனே நன்றி என்று சொல்லி எந்த நெஞ்சம் முன்னில் வாழும், எந்த நாளும் உந்த நண்பை தேடும். அது துள்ளி வரும் தென்றலிலே புத்தம் புது கவினூறு மன்னவனின் புகழினை பாடும்.